ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுவீர். ஆம் தேவ ஜனமே, அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறவன் அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறபடியினாலே கர்த்தர் அவனை பூரண சமாதானத்தை கொடுத்து காத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி சங்கீதம் நூத்தி பத்தொன்பதிலே நாம் வாசிக்கிறோம். ஆம், அவருடைய வேதத்தை யார் நேசிப்பார்கள் தெரியுமா? அவரை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள், அவரையே நம்பி இருக்கிறவர்கள், உலகத்தை நம்பாதவர்கள், உறவுகளை நம்பாதவர்கள், எதையும் முக்கியத்துவப்படுத்தாதவர்கள், கர்த்தரையே முதன்மையாய் கொண்டு எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் அசைக்கப்படாதபடிக்கு கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். அவர்களோடு கூட கர்த்தர் இருப்பார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். சிறைச்சாலையிலே இருந்தார் கர்த்தர். போத்திபாரின் அரண்மனையிலே அவனோடு கூட இருந்தார். எல்லா சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறபடியினாலே அவன் இருதயத்திலே தேவ சமாதானம் விளங்கினதை பார்க்கிறோம். அவன் எந்த இடத்திலும் முறுமுறுக்கவில்லை. தேவ ஜனமே, எல்லா சூழ்நிலையிலும் யோசேப்பு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட நீங்களும் கர்த்தரை நம்புங்கள், அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். எல்லா தீங்குக்கும் எல்லா சமாதான குறைவுகளுக்கும் உங்களை நீங்களாக்கி உங்கள் குடும்பத்தை சமாதானத்திற்குள் நடத்துவார் அவர். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அமைதியை கொடுப்பார். அமைதி இல்லாமல் நீங்கள் இருக்கலாம், சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், சோர்ந்து போய் காணப்படலாம். ஏன் தெரியுமா? ஆண்டவரை நீங்கள் நம்பாதபடியினால்தான், அவர் மேல் நம்பிக்கை இல்லாதபடியினால்தான், அவருடைய வார்த்தையை நீங்கள் உறுதியாய் பிடித்து கொள்ளாமல் இருக்கிறபடியினால்தான். எனவே தேவ ஜனமே, இந்த நாளிலே அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை நம்புங்கள். நிச்சயம் உங்களுக்கு பூரண சமாதானத்தை கொடுத்து அவர் காத்து கொள்ளுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின் பிரகாரமாக பூரண சமாதானத்துடன் நீர் எங்களை காத்து கொள்ளுவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளை தொடங்குகிறோம் அப்பா. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட ஆண்டவரே, உம்மையே நாங்கள் நம்பி இருந்து ராஜா, உமக்காக நாங்கள் ஆண்டவரை எதையும் இழக்க தயாராக அப்பா நாங்கள் முற்படுகிற பொழுது எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு மீட்டு தருகிற தெய்வமாய் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.